Hi, good morning. இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா 6:10 போகுது. கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். இப்போ தான் வாக்கிங் போகிறோம். இன்றைக்கி மூணாவது நாள், வாங்க போகலாம். எப்பவுமே வாக்கிங் போனால் எந்திரிக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்திரிக்கவே முடியல. இன்றைக்கி போவேணாம் அப்படின்னு சொல்லி படுத்துக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு செயலை செய்தால் தொடர்ந்து செய்ய வேண்டும், இல்லையே அதை செய்யக்கூடாது இல்லையா? அதனால கஷ்டத்தை பார்க்காம கிளம்பிட்டேன். 6:30க்குள்ளே வீட்டுக்கு வரணும். மணி 6:10. பார்க்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். 6:45 ஆகிடும். இன்னைக்கு கொஞ்சம் லேட், ரொம்பவே லேட், கொஞ்சம் இல்லை ரொம்பவே லேட். வாக்கிங் போயிட்டு வந்தேன். சித்தி பார்த்தாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை நாளுங்காட்டி பூ வாங்கி கொடுத்தாங்க. மணி 7ஆக போகுது. இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கு. அவ்வளோதான், வீடு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. வாக்கிங் வந்து எல்லாம் உடம்பு குறைக்கலான்னு போவாங்க. ஆனால் போயிட்டு வரும்போதே நான் வரிக்கையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் எதுக்கு வாக்கிங் போகணும்? சும்மா வாக்கிங். நானும் வாக்கிங் போகிறேன். ஆமாம். இப்போ வந்து வெயிட் எவ்வளோன்னு பார்க்கலாமா? நேற்றுக்கு 59,450, இன்றைக்கி 59,800. ஸோ நம்ம வெயிட் கொஞ்சம் கூடியிருக்கோம். இதுக்கு வாக்கிங் போகணுமா? ஐயோ, வெற்றிகரமாக மூணாவது நாள் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. இனி போய் நம்ம வேலையை தொடங்கலாம். அனைவருக்கும் இனிய வியாழக்கிழமை நல்வாழ்த்துக்கள்.